விபத்து நேரங்களில் அல்லது இயற்கை அனர்த்த நேரங்களில் இந்த சேவை நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாருக்கும். சில சில போலீஸ் நிலையங்களோட அட்டாச் பண்ணப்பட்டு இருக்குது. ஆனால் அவர்களுக்கும் போலீஸாருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒரு ரேஞ்ச் வந்து போலீஸ் ஏரியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக கால் பண்ணி கதைக்கிறது என்ன மாதிரி அந்த தகவல் தொழில்நுட்பங்கள் அங்கால ப பரிமாற்றப்படுதுன்றதை இந்த காணொலியில் சுவாரஸ்யமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது வந்து நேரடியாக கொழும்புக்கு அங்கே போகும். கொழும்புக்கு போனோன்னே அவை அங்கே இருந்து கேட்பினம் எங்களை எந்த இடத்திலிருந்து கதைக்கிறீங்கள், உங்களோட நம்பர் இருக்கா தாங்கோ, ஏன்னா அந்த நம்பர் வந்து இங்கே வழங்கப்படும் என்று கேட்டுட்டு அவர்கள் நான் ஓமன ஓமன நான் வேலை போனான்னு அதில் அவருக்கு வாரியல் என்ன உடனே வாரியல் என்ன ஒரு தயவு செய்து இங்கே பிரச்சனையாக கிடக்குன்னு உடனே ஆம்புலன்ஸில் உடனே வேணும் ஓமன விபத்து என்ன, அவன் இங்கே மூச்சு இருக்க கஷ்டப்படுறான்னு ஒரு வாரியல் என்ன என்னப்பா வச்சுட்டான் பாவி. ஹலோ ஓம், நாங்கள் இங்கே மட்டுவிலிருந்து கதைக்கிறேன். என்னோட பேர் வந்து நற்குணராஜா நிரூபன். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியும் ஒரு விழிப்புணர்வு சார்ந்த பதிவாக இருக்க போகுது. அதாவது புயல், வெள்ளம், விபத்துகள் ஏற்படைக்க எங்களுக்கு வந்து ஒரு அவசர ஆம்புலன்ஸ் சேவையை பற்றி தெரிஞ்சிருக்க வேணும். யாருக்காவது தெரியுமா இலங்கையில் இருக்கிற அவசர ஆம்புலன்ஸ் சேவையினுடைய இலக்கம்? நீங்கள் இந்த தம்ப்நெயில பார்த்துட்டே கண்டுபிடிச்சிருப்பீங்க, பத்தொன்பது தொண்ணூறு. இது வந்து இந்திய அரசாங்கத்தின் உதவியால் எங்களோட மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு வரப்பிரசாதம். இப்போ இந்த ஆம்புலன்ஸ் சேவையை எப்படி அணுகிறதுன்னு எங்களோட மக்களுக்கு தெரியாது. அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகுது. இந்த ஆம்புலன்ஸுக்கு எப்படி கால் பண்ணி கதைக்கிறது, என்ன மாதிரி அந்த தகவல் தொழில்நுட்பங்கள் அங்கால ப பரிமாற்றப்படுதுன்றதை இந்த காணொலியில் சுவாரஸ்யமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த புயல் வெள்ளங்கள் ஏதாவது வந்தால், இடர் வந்தால் உங்களுக்கு இந்த காணொலி நிச்சயமாக பிரியோசனமாக இருக்க போகுது. எனவே மற்றவர்களுக்கும் இந்த காணொலியை இயலுமான வரைக்கும் பகிர்ந்து விடுங்கோ. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். தமிழா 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 தமிழ் எந்திரன். இப்போ இந்த பத்தொன்பது தொண்ணூறு ஆம்புலன்ஸ் சேவை எங்கே இருக்குமென்று சொன்னால் சில சில போலீஸ் நிலையங்களோட அட்டாச் பண்ணப்பட்டு இருக்குது. ஆனால் அவர்களுக்கும் போலீஸாருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒரு ரேஞ்ச் வந்து போலீஸ் ஏரியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அஞ்சு இடத்தை இந்த இது நிற்குது. அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் வந்து மொபிலைஸ் பண்ணி அந்த சேவையை வழங்குவார்கள். நான் அந்த அஞ்சு இடத்தையும் வந்து உங்களுக்கு சொல்லுறேன். யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் நிற்குது, சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் நிற்குது, வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் நிற்குது, சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் நிற்குது, அதை விட அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் நிற்குது, அதே மாதிரி நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் இருக்குது. இப்போ உதாரணமாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒரு அவசர அலுவலண்டு கால் பண்ணிக்க அந்த ஆம்புலன்ஸ் வந்து வேறு எங்கேயாவது போயிட்டு இருந்தால் பழைய ஏரியாவன் வந்து கவர் ஆகும். இது எப்படி இது வேலை செய்யுதுன்னு சொன்னால், நாங்கள் பத்தொன்பது தொண்ணூறுக்கு அலை கேட்க அது வந்து நேரடியாக கொழும்புக்கு அங்கே போகும். கொழும்புக்கு போனோன்னே அவை அங்கே இருந்து கேட்பினம் எங்களை எந்த இடத்திலிருந்து கதைக்கிறீங்கள், உங்களோட நம்பர் இருக்கா தாங்கோ, ஏன்னா அந்த நம்பர் வந்து இங்கே வழங்கப்படும் என்று கேட்டுட்டு அவர்கள் எந்த நாங்கள் நிற்கிற இடத்துக்கு கிட்டவாக எந்த இடம் இருக்குதோ அதுக்கு வந்து அந்த இணைப்பினை ஏற்படுத்துவார்கள். உதாரணமாக நான் வந்து எவ்விடம் கைதடியில நின்று கால் பண்ணுறேன்னு வைப்போம். கைதடி உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். கைதடியிலேருந்து கால் பண்ணினா அது வந்து உடனே சாவகச்சேரிக்கு இணைப்பு செய்யப்படும். அவர்கள் அங்கே அடித்து சொல்லணும்னு உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பிரச்சனை என்னென்னா எங்களுடைய மக்களுக்கு என்னென்று இதை பற்றி கதைக்கிறேன்னு தெரியாது, எப்படி சொல்கிறேன்னு தெரியாது. உதாரணமாக எந்த ஒரு விபத்து நிலையிலையும் எங்கட முதலாவது எங்கட சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட். அடுத்தது முக்கியமாக நாங்கள் நிதானமாக இருக்க வேணும். எங்களுடைய நண்பருக்கோ அல்லது யாரோ ஒரு தெரியாத ஒரு ஆளுக்கோ விபத்து நடந்திருந்தா நாங்கள் பதறி பரவசமாக தேவையில்லை, நிதானமாக நின்று கதைக்க வேணும். நான் முதல் பிள்ளையாக கதைச்சு காட்டுறேன் எப்படி கதைக்கிறேன்னு சொல்லி. இது தொடர்பாக கொரோனா டைம்லேயும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அந்த நேரம் பிஹெச்ஐ யூனிஃபார்மோட எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவைன்றதால நான் இதை சொல்கிறேன். ஒரு பிள்ளையான விதமாக கதைச்சு காட்டுறேன். இப்போ இதில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டுன்னு வைப்போம், கதைச்சு காட்டுறேன் பாருங்க. அடே அடே எல்லாத்தையும் மட்டும் அடே என்னடா எங்க எங்கேடா நிற்கிறீங்க? பத்தொன்பது தொண்ணூறு கடிங்க. அடே ரிங் ரிங் ஆகுது ரிங் ஆகுது. ஓ அண்ணா இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்ததுன்னா வாரிக்கல என்னண்ணா எங்கேயோ எவ்வளோ மண்ணா இது? ஓ இது என்ன இங்கே மட்டுவில் நிற்கிறோமண்ணே? நான் நான் ஓமன ஓமன நான் வேலை போனான்னு அதில் ஒரு வாரியலை என்ன உடனே வாரியல் என்ன ஒரு தயவு செய்து இங்கே பிரச்சனையாக கிடக்குன்னு உடனே ஆம்புலன்ஸில் உடனே வேணும் ஓமன விபத்து என்ன அவன் இங்கே மூச்சு இருக்க கஷ்டப்படுறான்னு ஒரு வாரியல் என்ன என்னப்பா வச்சுட்டான் பாவி. இப்படி கதைச்சா அவர்கள் வைப்பார்கள். சரியான முறையில் எப்படி கதைக்கிறேன்னு நான் கதைச்சு காட்டுறேன் பாருங்க. ஓமடா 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 ஒன்று டென்ஷன் ஆகாதீங்கடா டென்ஷன் ஆகாதீங்க. டக்குண்டு அவரை அந்த ஒரு பலகையில் கிடத்தி மெதுவாக எல்லாரும் சேர்ந்து ஒண்டா தூக்கி வையும் கூட, இல்லாட்டி அந்த அந்த நேரி போட்டு ஆக்சிடென்ட்ல முறியுதோ இல்லையோ உங்களோட தூக்கி வைப்பில் முறிஞ்சிடும். ஓ சரி சரி. ஓம் ஹலோ ஓம், நாங்கள் இங்கே மட்டுவிலிருந்து கதைக்கிறேன். என்னோட பேர் வந்து நற்குணராஜா நிரூபன். என் நம்பர் இதுதான். இங்கே ஒரு சின்ன அவசர விபத்து ஒன்று நடந்துட்டுது. ஓம் ஆமாம் ஆமாம், மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்தது காற்றுக்கு. நீங்கள் ஒரு கால் அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் எங்களுக்கு வேறு வசதிகள் உடனே இல்லாமல் இருக்குது, ஒரு வர முடியுமா? ஓமாம், மட்டுவில் மட்டுவில் கிட்டின போலீஸ் ஸ்டேஷன். ஓமாம், சாவகச்சேரி. என்ன கேட்குறீங்க? பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் தானே? ஓமாம், சாவகச்சேரி. ஓ எந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ளலாம். ஓம், நான் எந்த நேரம் எடுத்தாலும் எடுப்பேன் உங்களுக்கு. சரி என்ன ஓகே, நான் இது இந்த இடத்த தான் நிற்கிறேன். நான் அப்படி போனாலும் அங்கே நீங்கள் இந்த நம்பருக்கு தொலைபேசி அழைப்பில் எடுத்தால் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஓமாம், நீங்கள் வருவீங்க தானே உடனே? ஓகே. இப்படி சரியான முறையில் கதைச்சா அவர்கள் அந்த ஃபோனை வச்ச உடனே கொஞ்ச நேரத்தில் வருவினம். அந்த Ambulance சேவையில் இருக்கிற வசதிகளை பற்றி உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேணும். அதுக்குள்ளே வந்து எல்லா வசதியும் இருக்குது. செயற்கை சுவாசம், ஒரு பிரசவத்தை மேற்கொள்றதுக்கு தேவையான சகல வசதிகளும் கூட அதுக்கு இருக்குது. தனியாக விபத்து மட்டும் இல்லை, உங்களுக்கு அவசர நிலைமைகள், ஒரு ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டுது, இல்லை ஒரு ஆக்சிடென்ட், ஒரு டிசாஸ்டர் வந்துட்டுது, இல்லை ஒரு ஆளுக்கு குழந்தை கிடைக்க போகுதுன்னா நீங்கள் கால் பண்ணினா அவர்கள் வருவார்கள். அதுக்குள்ள சகல வசதிகளும் இருக்குது. அதாவது ஒரு ஐசியூக்கு ஏற்ற வசதிகள் முழுக்களுமே அந்த Ambulance வண்டிக்கு உள்ளே இருக்குது. இது எங்களுக்கு இந்திய அரசினால கிடைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். மறந்துடாதீங்க நம்பரை பத்தொன்பது தொண்ணூறு. அதுக்காக பொழுதுபோகையிலேருந்து இந்த பத்தொன்பது தொண்ணூறுக்கு அடித்து வடிவேல் கதைக்கிற மாதிரி ஹலோ சூரியன் எஃப்எம்லேருந்து கதைக்கிறோம் என்று கதைச்சா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளுக்கு போய் கம்பி எண்ண வேண்டி வரும். அப்போ நிதானமாக அவசர நிலைமைகளுக்கு மட்டும் இந்த இலக்கத்தை பாவிச்சு கொள்ளலாம். இந்த விபத்து நேரங்களில் அல்லது இயற்கை அனர்த்த நேரங்களில் இந்த சேவை நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாருக்கும். அதுக்குள்ள பச்சை உடுப்பு போட்ட இரண்டு பேர் ட்ரெயின் பண்ணினாக்கள் இருப்பினம், நிறைந்த பயிற்சி அளிக்கப்பட்ட ஆட்கள். அவைகளுக்கு சிபிஆர்லேருந்து எல்லா ஃபர்ஸ்ட் எய்ட் வசதிகள்லேருந்து பிரசவத்திலிருந்து எல்லாம் அவைக்கு பார்க்க தெரியும். எனவே இந்த காணொலியை ஏழுமானவரை மக்களுக்கு பகிர்ந்து விடுங்கோ. இந்த புயல் எச்சரிக்கை அப்படி இப்படின்னு சொல்லப்படுது, வெள்ளம் என்று சொல்லப்படுது. இது தவிர்ந்த ஏனைய ஆட்களுக்கும் இந்த காணொலி பயனடையட்டும். ஏனெண்டா என்னென்ன மாதிரி கதைக்கிறது, எப்படி அதை டீல் பண்ணிக்கொள்றதுன்னு தெரிஞ்சிருக்கிறது எங்களுக்கு ஒரு பவர் அது. எனவே இந்த காணொலியை ஏழுமானவரை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேள்வியாக கேட்டுக்கொள்ளுங்க. இப்போ இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மறக்க வேண்டாம், பத்தொன்பது தொண்ணூறு.